கனமழை காரணமாக நெல்லை மாவட்டம் கருப்பாநதி அணை நிரம்பி வழிவதால் கடையநல்லூர் நகர் பகுதியை தண்ணீர் சூழ்ந்துள்ளது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சுலைமானிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் சுலைமான், தற்போது அணையின் நீர்மட்டம் எத்தனை கன அடியாக இருக்கிறது? தற்போதைய சூழல் என பதிவு பண்ணுங்க.
மேடம், தென்காசி மாவட்டத்திலே இரண்டு அணைகள் உண்டு உள்ளது. அது கடையநல்லூர் பக்கத்திலே இருக்கக்கூடிய கருப்பாநதி அணையானது எழுபத்தி ரெண்டு அடி கொள்ளளவு உள்ள அணையாகும். இந்த அணை கடந்த மாதம் இதே நாளில் மழையினால் அந்த அணை முழுமையான முறையிலே நிரம்பிய நிலையில் உபரி நீர்கள் தொடர்ச்சியான முறையில் வெளியேற்றப்பட்டுக் கொண்டிருந்தது. சுமார் ஐம்பது கன அடியில் இருந்து முன்னூறு கன அடி தண்ணீர் வரை தான் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருந்தது. நேற்றைய தினம் கடையநல்லூர் பகுதியிலே மட்டும் நகர்ப்புறங்களில் மட்டும் கனமழை பெய்து கொண்டிருந்த நிலையிலே மலை பிரதேசங்களிலும் அணை பிரதேசங்களிலும் அதிக அளவு மழை இல்லாத ஒரு சூழ்நிலையிலே நேற்று இரவு பத்து மணி அளவிலே நகர்ப்புறங்களில் மழை நின்று இதே மழையானது மலை பகுதிகளில் அணை பகுதிகளிலும் கனமழை பெய்ததை தொடர்ந்து சுமார் முன்னூறு கன அடி நேற்று இரவு முன்னூறு கன அடி திறந்து விட்ட நிலையிலே படிப்படியாக இன்று அதிகாலை நான்கு மணி அளவிலே இரண்டாயிரத்தி ஐநூறு கன அடி தண்ணீரை முழுமையான முறையிலே அங்கே வரக்கூடிய தண்ணீரை முழுமையான முறையிலே திறந்துவிடப்பட்டதனால் இந்த தண்ணீரானது பெரியாற்று வழியாக சென்று கடையநல்லூர் நகரில் செல்லக்கூடிய பாப்பான் கால்வாயில் முழுமையான முறையிலே சென்றதனால் அந்த பாப்பான் கால்வாய் கரையோரத்திலே மருத்துவமனை இருக்கிறது, ஏராளமான குடியிருப்புகள் இருக்கிறது. இந்த குடியிருப்புகள் அனைத்து பகுதிகளுக்குள்ளும் தண்ணீர் சென்று விட்டு தண்ணீர் சென்று விட்டது. இதனால் கரை புரண்டு வெள்ளங்கள் ஓடுகின்றது. இதில் அம்பேத்கர் அம்பேத்கர் பகுதியிலே உள்ள இரண்டு மூன்று வீடுகள் மட்டும் தானாக இடிந்து விழுந்திருக்கிறது. அதில் எந்த விதமான உயிர் சேதங்களும் அங்கே ஏற்படவில்லை. அதுபோன்று அருகில் உள்ள இல்லத்தார் தெரு, பரசுராம தெரு தெரு போன்ற தெருக்களிலுமே தண்ணீர் உள்ளே புகுந்து வெள்ளமாக வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றது. தற்போது நாம் கண்டுகொண்டு இருக்கிறோம். மேடம்.
விவரங்களுக்கு நன்றி சுலைமான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.